திமுக கழக தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் போட்டியிட்ட எந்த தேர்தலிலும் தனிப்பட்ட முறையில் தோற்றதே இல்லை என்பது வரலாறு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் குளித்தலையில் வென்றார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் தஞ்சாவூர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சைதாப்பேட்டை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று சைதாப்பேட்டை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அண்ணாநகர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அண்ணாநகர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது துறைமுகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ் மறைவின் போதும் கூட அவர் துறைமுகம் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஆறு சேப்பாக்கம், இரண்டாயிரத்து ஒன்று சேப்பாக்கம், இரண்டாயிரத்து ஆறு மீண்டும் சேப்பாக்கம், இரண்டாயிரத்தி பதினொன்றில் திருவாரூரில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறில் கடைசி முறையாக திருவாரூரில் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கலைஞர். இப்படி வாழ்நாள் முழுவதும் தான் போட்டியிட்ட தொகுதியில் தோல்வியையே சந்திக்காத மாபெரும் அரசியல் வீரர் டாக்டர் கலைஞர்.